பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Congress தலைவர்கள் அடுத்தடுத்து நில முறைகேடுகளில் சிக்குவதாக முன்னாள் மத்திய அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் விமர்சனம் செய்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த ரவிசங்கர் பிரசாத், பூபேந்திர சிங் ஹூடா தலைமையிலான காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கும் போதே நில விவகாரங்கள் குறித்த சர்ச்சை வெளிச்சத்திற்கு வந்துவிட்டதாக கூறினார். கர்நாடக முதல்வர் siddaramaiah மீது நில முறைகேடு புகார் எழுந்து காவல்துறை மற்றும் அமலாக்கத்துறையால் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதை அடுத்து தற்போது மல்லிகார்ஜுன கார்கே குடும்பத்தின் மீது நில அபகரிப்பு புகார் எழுந்துள்ளதாக கூறினார். மல்லிகார்ஜுன கார்கே குடும்பத்திற்கு நிலம் வழங்கப்பட்டதில் பல்வேறு மர்மங்கள் உள்ளதாக ரவிசங்கர் பிரசாத் தெரிவித்தார். மல்லிகார்ஜுன கார்கேவும் ராகுல் காந்தியும் பல்வேறு கேள்விகளை பிரதமரை நோக்கி முன்வைக்கின்றனர். ஆனால் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றத்திற்கு நேர்மையாக பதிலளிக்க வேண்டியது அவசியம் என அவர் கூறினார். மேலும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலே நில அபகரிப்புகள் அதிகமாகும் என ஒரே போடாக போட்டார்.